அகப்புற விதி. அருட்பெருஞ்ஜோதி அகவல். புறநடு வொடுகடை புணர்ப்பித்து ஒருமுதல் அறமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறந்தலை நடுவொடு புணர்ப்பித்து ஒருகடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுமுதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. கருது அக நடுவொடு கடையணைந்து அகமுதல் அருள்உற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தனிஅக நடுவொடு தலையணைந்து அகக்கடை அணிவுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு புறக்கடை அணைந்து அகப் புறமுதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு புறந்தலை அணைந்து அகப் புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புகலரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறப்புறக் கடைமுதல் புணர்ப்பால் புறப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறத்தியல் கடைமுதல் புணர்ப்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புறக் கடைமுதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகக்கடை முதல் புணர்ப்பு அதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.